ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒப்பட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் வந்துட்டு துவரம் பருப்பு எடுத்துட்டு அரை வேக்காடாக வந்துட்டு வேக வச்சுக்கிட்டேன். நான் வந்து துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த நாட்டி பருப்பு விற்றாங்கன்னு சொல்லிட்டு வாங்கினேன். ஆனால் அந்த பருப்பு வந்துட்டு வேகவே மாட்டேங்குது. அந்த குழம்பு வச்சாலும் ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. அதனால் சரி ஒப்பட்டு செய்யலாமேன்ட்டுன்னு ரெண்டு நாளைக்கு முன்னே வந்துட்டு வடை செஞ்சேன், நல்லா இருந்துச்சு. சரி இன்றைக்கி ஒப்பட்டு செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் ஊற போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை வேக்காடாக வந்துட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன் பாருங்க. இப்போ இதை வந்துட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ வந்துட்டு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து ஃபஸ்ட்டே பிசைஞ்சிருக்கணும், நான் பிசையவே இல்லை. மைதா மாவு வந்துட்டு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு கொஞ்சோண்டு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து போடணும். லைட்டாக வந்துட்டு மஞ்சள் பொடி வந்து போட்டுக்கலாம். அப்போ அந்த ஒப்பட்டு பார்க்கவே நல்லா கலராக நல்லா இருக்கும். இப்போ ஒரு சிட்டிக்கு வந்துட்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் போதும். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த ஒப்பட்டு செய்யறதுக்கு மாவு வந்து இந்த மாதிரி தான் தள தளன்னு தான் இருக்கணும். கெட்டிமாக இருந்தால் திரட்ட முடியாதுல்ல, கஷ்டமாக இருக்கும். தெரியும் எல்லாருக்கும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் போது எண்ணெய் ஊற்றி அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மூடி வச்சுட்டு இதுக்கு வந்து அந்த ஒப்பட்டு செய்கிறதுக்கு அந்த பருப்பு வந்துட்டு வெள்ளம்லாம் போட்டு அரைப்பாங்கல்ல, அது வந்து செஞ்சு எடுத்துக்கலாம்.
பாருங்க, பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். வெள்ளையாக தெரியுதோ? இப்போ மேலே வந்துட்டு கொஞ்சம் போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளேயே இதுக்கு உள்ளே வச்சு ஒப்பட்டு செய்வாங்கல்ல, அதை வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த வடிகட்டின பருப்பை எடுத்து ஆற போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும், இல்லைன்னா கொல கொலன்னு ஆகிடும். வெல்லம் போட்டாவே கொல கொலன்னு ஆகிடும். இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெல்லம் வெல்லம் வந்துட்டு இடித்து எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து இதில் தான் இடிக்க போகிறேன். இருங்க, இடிச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்க, இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்துட்டு தேங்காய் வந்துட்டு திருவி எடுத்துக்கலாம். இது ஏற்கனவே நல்லா கொப்பரை மாதிரி நல்லா காஞ்சி தான் போயிருக்கு. நான் வந்துட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் திருவி இருக்கேன். ஏன்னா தேங்காய் போட்டால் அவன் சாப்பிட மாட்டான் அப்படின்னு பையன், அதனால அவனுக்கு தெரியாமல் கொஞ்சம் போது போடுறேன். பாருங்க, அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுலேயே வந்துட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெல்லமும் இதிலே போட்டுட்டேன். இப்போ இது வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே உருண்டை பிடிச்சி கூட நம்ம மைதா மாவை கரைச்சிட்டு அந்த சோயா உருண்டைன்னு சொல்லுவாங்க, அது கூட செய்யலாம். பச்சை பயிரில் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி கூட செய்யலாம். இப்போ வந்துட்டு தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு கொஞ்ச நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறமா செஞ்சு எடுத்துக்கலாம். எப்படி வரும் தான் தெரியல. பாருங்க, மாவு நல்லா ஊறி வந்துடுச்சு.
இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்திருக்கேன். இதில் வந்து எண்ணெய் வந்து தடவிக்கலாம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், எப்படி வருமோ தெரியல. எப்படி வந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ வந்துட்டு இந்த உருண்டையை வந்துட்டு இதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாவெல்லாம் ஃபுல்லாக எடுத்து கவர் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து கையில் நல்லா தடவிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு ஒட்டாமல் இருக்கும். இப்போ வந்துட்டு கல் வந்து சூடாயிடுச்சு, அதை வந்து போட்டு எடுத்துக்கலாம். கதவு சாத்து செஞ்சேன், திருப்பி போட்டுக்கோ. அவ்வளோதான், தட்டியாச்சு. நல்லா தாங்க வருது.
இது கொஞ்சம் மொத்தமாக ஆயிடுச்சு. இது கொஞ்சம் மெல்லிசாக தட்டியிருக்கேன். இதுல நெய் விட்டால் கூட நல்லாயிருக்கும். நெய் வந்துட்டு எனக்கும் பிடிக்காது, என் பையனுக்கும் பிடிக்காது. அதனால் நாங்கள் நெய் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். இது நல்லா மெலிசாக இருக்குது. சுற்றி வந்துட்டு எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா வந்துட்டு தீஞ்சிரும். ரெண்டாவது ஒப்பட்டு ரெடி. நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன் பாருங்க. காலி ஆயிடுச்சு. இது பூர்ணமும் கொஞ்சம் கொத்தா இருக்கு. ஒரு உருண்டை வரும். எத்தனை வந்துச்சுன்னா இதில் நாலு இருக்கு, அஞ்சு ஆறு, ஒன்று போயிடுச்சு உள்ள, ஏழு வந்துச்சு. எடுத்துக்குவா.
பாருங்க, செஞ்சு எடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.